வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி, தமிழாண்டு குரோதி ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய திதி தசமி திதி அமைந்துள்ளது. இன்றைய நாள் சமநோக்கு நாளாக உள்ளது. இன்றைய திதியின் நேரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரை நவமியும் அதன் பின்பு தசமியும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை மிருகசீரிஷமும் அதன் பின்பு திருவாதிரையும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை ஹர்ஷனமும் அதன் பின்பு இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை வஜ்ரமும் அதன் பின்பு இரவு சித்தியும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரை கரசையும் அதன் பின்பு மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை வணிசையும் அதனைத் தொடர்ந்து பத்திரையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகமாக அமைந்துள்ளது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை விசாகத்திற்கும் அதன் பின்பு அனுஷ நட்சத்திரத்திற்கும் வருகிறது. இன்றைய ராசி மேஷம் அனுகூலம், ரிஷபம் மறதி, மிதுனம் ஆசை, கடகம் நிம்மதி, சிம்மம் வெற்றி, கன்னி தோல்வி, துலாம் அமைதி, விருச்சகம் சுகம், தனுசு பிரயாணம், மகரம் நலம், கும்பம் முயற்சி, மீனம் லாபம். இன்றைய பழமொழியில் உன் மதிப்பீடுகளை உன் ஒழுக்கத்தை அளக்கும் என்று அளவுகோலாக உள்ளது என்று பழமொழியில் உள்ளது. இன்றைய மருத்துவ குறிப்பில் இலவம் இலையின் பொடியை இரத்த காயத்தின் மீது தடவ உடனே ஆறும் என்று உள்ளது. இன்றைய நேர காலங்கள் இன்று காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரையும் மாலை நான்கே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரையும் நல்ல நேரம் அமைந்துள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்றே முக்கால் மணி வரையும் மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரையும் இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரனோரை இன்று மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரனோரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதனோரை இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது.
இன்றைய குரு வரை இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய கோயில் பூஜைகளில் மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ணசுவாமி சேஷ வாகனத்தில் பவனியும், திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகமும் நடைபெறுகிறது. இதுவரை இன்றைய நேர காலங்கள் மற்றும் ராசி பலனை பார்த்தோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் ஸ்ரீ வைகுண்டத்தில் உள்ள கள்ளபிரான் பற்றியும் பார்க்கலாம். இத்திருத்தலம் அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி, ஊர் ஸ்ரீவைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாதர் நின்ற திருக்கோலமாக அமைந்துள்ளார். உற்சவர் ஸ்ரீ கள்ளபிரான் என்றும் அம்பாள் வைகுந்த நாயகி சோரநாத நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். இத்திருக்கோயிலானது பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இத்தலம் எண்பத்தி ஓராவது திவ்ய தேசமாகும். நவ திருப்பதி தலங்களில் முதலாவதான தலம் இத்தலம் சூரியனுக்குரிய தலமாகும். இத்தலத்தின் திருவிழாக்கள் வைகுண்ட ஏகாதசியும் தை மாத தெப்பத் திருவிழாவும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தின் மற்றொரு சிறப்பானது சித்திரை மற்றும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று காலையில் சூரிய ஒளி வைகுண்டநாதர் பாதத்தில் விழும். இதற்கேற்றாற்போல் சுவாமி சன்னதி எதிரிலுள்ள கொடிமரம் பலிபீடம் தென்புறம் விலகி இருக்கிறது. ஜாதகத்தில் சூரியன் தொடர்பான தோஷம் உள்ளவர்கள் நிவர்த்திக்காக இங்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் மற்றொரு நாளை பற்றிய நேர காலங்களையும் ராசி பலனையும் மற்றும் இன்று ஒரு கோயில் கோயில் தகவலில் இத்திருத்தலம் போன்ற மற்றொரு திருத்தலம் பற்றி விவ விவரங்களையும் அறியலாம். நன்றி, வணக்கம்.